அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவருக்கு அவருடைய குடும்பத்தினரை பற்றிய நினைவுகள் இருக்குமா என்று கேட்டிருக்கிறார். இறந்து போனவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தினரை, குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நினைவுகள், ஞாபகங்கள் இருக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வி. நினைவுகள் என்றால் என்ன? வாழ்ந்த போது நடந்த சம்பவங்கள், நிகழ்வுகள், இதை பற்றிய ஒரு தொகுப்பு, அதை தான் நாம் நினைவு என்று சொல்கிறோம் இல்லையா? ஒரு விழாக்கோ விழாவோ திருமண விழாவோ ஏதோ குடும்பத்தில் சில சந்தோஷமான நிகழ்ச்சிகள், இவையெல்லாம் ஒரு தொகுப்பாக மனதில் பதிவு செய்யப்பட்டுகிறது இல்லையா? யாரோ ஒருத்தர் உங்களை பார்க்கிறாரு, என்ன நினைவு இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு உங்களை. நீங்க என்ன சொல்லுவீங்க? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா ஞாபகத்துக்கு வரல, நினைவுக்கு வரல அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அவரு பல முறை நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, நல்ல நினைவுபடுத்தி பாருங்க அப்படின்னு சொன்ன போது நீங்கள் திடீரென்று, ஆமா பரசுராமன் தானே உங்க பேரு, தஞ்சாவூர் தானே நீங்க அப்படி கேட்கிறோம் இல்லையா? இப்ப ஏற்கனவே பார்த்த ஒரு சம்பவம், ஒரு உருவம், ஒரு பெயர், ஒரு ஊர், அது ஏற்கனவே அவருடைய மனதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த பதிவு செய்யப்பட்டதை மன அலைவரிசையை நாம் நிதானமாக குறைக்கும் போது ஆழ் மனதில் இருக்கின்ற அந்த பதிவானது மேல் மனதிற்கு வந்து அவருடைய பெயர், ஊர் எல்லாத்தையும் சொல்லுது. அப்ப நம்முடைய மனம் என்பது என்ன? நாம் வாழ்கின்ற காலத்தில் தினசரி நடக்கின்ற நிகழ்வுகள், சம்பவங்கள், காட்சிகள், கேட்டது, பேசியது, பார்த்தது, இவை எல்லாமே பதிவு செய்யப்படுகிறது. அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த ஃபைல்ஸ், அந்த ரெக்கார்டு, அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், அந்த பெட்டகத்தை, பெட்டிக்கு பெயர் மனம் என்று சொல்கிறோம். இப்ப இறந்தவர் அவர்களோடு, அவருடைய குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்ந்தார் இல்லையா? உங்களோடு வாழ்ந்து இருக்கிறாங்க பல வருடங்கள். அந்த பல வருடங்கள் பற்றிய நினைவுகள், நிகழ்ச்சிகள், சம்பவங்கள், சந்தோஷமான தருணங்கள், துக்கமான தருணங்கள், இவை எல்லாமே அவர் மனதில் பதிவு செய்யப்பட்டு இருக்கும் இல்லையா? அப்போ அவருடைய மனைவி, கணவன், அவருடைய பிள்ளைகள், இதெல்லாம் அவருக்கு அந்த நினைவுகள் மனப்பெட்டகத்தில் இருக்குது இல்லையா? அப்போ அவருடைய மனம் இருக்கின்ற வரை அந்த குடும்ப உறுப்பினர்களை பற்றிய நினைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் தான் இறந்துட்டாரு. இறந்தவருக்கு போய் எப்படி அந்த நினைவுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க? அப்படி கேட்பவர்கள் பல பேர் இருப்பாங்க இல்லையா? அவர் இறந்துட்டாருப்பா, இறந்துட்டு பிற்பாடு அவருக்கு மனைவியாவது, அந்த அம்மா கணவனாவது, பிள்ளைகளாவது, இதெல்லாம் எங்கிருந்துப்பா நினைவு இருப்பது, அவரே தான் இறந்துட்டாரு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் முழுமையான விஷயம் தெரியாதவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. இறந்தது அவருடைய உடல் தான், சரீரம் தான், தேகம் தான். அந்த உடலை விட்டு வெளியேறியது ஆன்மாவும் மனமும் சேர்ந்துதான் வெளியேறுகிறது. அந்த ஆன்மாவும் மனமும் இருக்கின்ற வரை, அந்த மனம் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அந்த குடும்ப உறுப்பினர்களை, அங்கத்தினர்களை, உறவுகளை தன்னுடைய நினைவிலேயே வைத்திருக்கும். அவர்களை பற்றி நினைத்த வண்ணமாகவே இருக்கும். எப்போ நினைச்சு கொண்டிருப்பாங்க. உங்களை மறந்துட்டாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க, அது பெரும் தவறு. அவர்கள் உங்களை நினைத்தபடிதான் இருக்கிறார்கள். அவருடைய நினைவில் நீங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அவர்கள் உங்களை நினைக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன செய்வீர்கள், எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பீர்கள், நான் பிரிந்து வந்ததால் எவ்வளவு துன்பத்தை அனுபவிப்பீர்கள், இதையெல்லாம் அவர்கள் சிந்தித்த வண்ணமாகவே உங்களை பற்றிய நினைவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த சந்தேகம் தேவையில்லை. நீங்கள் அவரை பற்றி நினைவோடு இருக்கிறீர்களா என்பதுதான் சந்தேகம். சிலர் இறந்துட்டு ரெண்டு மூணு மாசம் ஆனதோ அவரை பத்தி சுத்தமா மறந்துடுவாங்க. அவர் இறக்குற வயசு வந்துடுச்சுப்பா, அதனால அவர் இறந்துட்டாரு, அதோட இறப்பது எல்லாரும் சகஜம் தானப்பா அப்படி சொல்லி மறந்து விடுவார்கள். இதனால் அவர்களை நீங்கள் மறப்பதால், அவர்களை நீங்கள் புறக்கணிப்பதால், அவர்களை நீங்கள் ஒதுக்கி விடுவதால் அவர்களுடைய மனம் எந்த அளவிற்கு வேதனைப்படும், கவலைப்படும், துயரப்படும், கண்ணீர் விடும். இதையெல்லாம் சிறிது நினைத்து பாருங்கள். மனசாட்சி இருந்தால் தயவு செய்து நினைத்து பாருங்கள். இந்த ஆன்மா சாந்தி அடையாது, அது அல்லல் பட்டு கொண்டிருக்கும். அதனால் பெரும் துன்பங்கள் உங்களுக்கு வரும். ஆகவே உங்களை விட்டு இறந்து போனவர் உங்களை மறக்கவில்லை, உங்களை பற்றிய நினைவில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அவரை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் சில சடங்குகள், சில பரிகாரங்கள், திதி தருவது, காரியம் செய்வது, சடங்குகள் செய்வது. நீங்க அவரை நினைக்கணுன்றதுனாலதான் இதையெல்லாம் ஒரு வழிமுறையாக முன்னோர்கள் தந்தார்களே தவிர, நீங்கள் செய்கிற சடங்குகளாலோ அல்லது திதி தருவதாலோ காரியங்கள் செய்வதாலோ அவர் மனம் திருப்தி அடைவது இல்லை.
நீங்களும் அவரை பற்றி நினைப்பில் இருக்க வேண்டும். அவருடைய வேதனையை நீங்கள் குறைக்க வேண்டும். அப்போ அவர் உங்களை நினைத்துக் கொண்டிருப்பதை போலவே நீங்களும் அவரை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்து வந்தால் அவர் மனம் சாந்தி அடையும். ஆக இறந்தவர் அந்த குடும்ப உறுப்பினர்களை, அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை மறந்து போய்விடவில்லை. அந்த மனம் அப்படியே தான் இருக்கிறது. அந்த மனம்தான் மறுபிறப்புக்கு காரணமாக விதையாக அமைகிறது. மறுபிறப்பு எடுத்த பிற்பாடு இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு அப்போதுதான் அறுபடும். அது வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் உங்களை பற்றி நினைவில் தான் அவர் இருப்பார். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.